நம் புண்ணிய பூமியில் அவதரித்த பல மகான்களில் ஒருவர் வள்ளலார் என்று போற்றப்படும் இராமலிங்க அடிகளார். இவரை சித்தர்களில் ஒருவராக கருதி மக்கள் வழிபட்டு வருகிறார்கள். இறைவன் ஒளிமயமானவன் என்கிற பேருண்மையை உலகுக்குணர்த்தியவர் வள்ளலார். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு அன்னதானத்தின் சிறப்பையும் மக்களுக்கு வலியுறுத்தியவர். சிதம்பரத்துக்கு வடக்கே 10 கல் தொலைவில் உள்ள மருதூர் என்னும் சிற்றூரில் 1823ஆம் ஆண்டு அக்டோபர் 5ஆம் தேதி இராமலிங்க அடிகளார் அவதரித்தார். தந்தை இராமையாபிள்ளை, தாயார் சின்னம்மை ஆவர். இராமலிங்க அடிகளார் இவர்களது 5 பிள்ளைகளில் இளையவர். சிவனடியார் ஒருவரின் ஆசியால் இராமலிங்கர் பிறந்ததாக கூறுவர். ஒருமுறை தாயார் சின்னம்மை சிவனடியார் ஒருவர் அளித்த திருநீற்றை உண்ட பின் அவருக்கு அருளே வடிவமாய் பிறந்த குழந்தைதான் இராமலிங்கர். சின்னம்மைக்கு திருநீரளித்த சிவயோகி, தாயே உங்களுக்கு அருட்செல்வன் பிறப்பான், அவன் கருணை மிக்கவனாய் விளங்குவான் என்று ஆசீர்வதித்துள்ளார். அந்த ஆசியின் பலனாக சிறு வயதிலேயே இராமலிங்க அடிகளாருக்கு ஆன்மீகமும் தமிழ் புலமையும் நிறைந்திருந்தது. இதை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். மருதூரில் ராமையா பிள்ளை சின்னம்மையார் தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தார். ராமலிங்க அடிகளுக்கு 2 சகோதரர்கள், 2 சகோதரிகளும் உண்டு. ராமலிங்க அடிகளார் பிறந்து 6 மாதத்திற்குள்ளாகவே அவரது தந்தையான ராமையா பிள்ளை அவர்கள் இயற்கை எய்தினார். இதன் காரணமாக தன் குழந்தைகளுடன் ராமலிங்க அடிகளாரின் தாயார் சின்னம்மையார் அவர் பிறந்த ஊரான தற்போதைய திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகருக்கு இடம்பெயர்ந்தார். தனது மூத்த சகோதரரான சபாபதியின் பராமரிப்பில் வளர்ந்து வந்தார். தனது தம்பி ராமலிங்கம் கல்வியில் சிறந்து விளங்க விரும்பி அவரை கல்வி சாலைக்கு அனுப்பினார். எனினும் இந்த புவி உலக கல்வியில் நாட்டமில்லாமல் இருந்த ராமலிங்க அடிகளார் எப்போதும் முருக தியானத்தில் திகழலானார். கல்வி கற்காமலேயே தமிழில் சிறந்த புலமை பெற்றிருந்த ராமலிங்க அடிகளாரை கண்ட வியந்த அவரது ஆசிரியர் ராமலிங்கத்திற்கு கல்வி எதுவும் தேவையில்லை என கூறிவிட்டார். 1850ஆம் ஆண்டு ராமலிங்க அடிகளாருக்கு அவரது மூத்த சகோதரியின் மகளான தனக்கொடி எனும் பெண்ணை திருமணம் செய்து வைத்தனர். எனினும் திருமணம் முடித்த அன்றிரவே திருமண வாழ்க்கையை துறந்து துறவு வாழ்க்கை மேற்கொண்டு உலக மக்கள் மற்றும் இன்ன பிற உயிரினங்களின் துயர் போக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டார். தனது யோக தியான சாதனைகளால் பல சித்திகள் கைவரப்பற்ற வள்ளலார் அவற்றை ஆன்மீக மற்றும் பிற மக்களின் துயர் நீக்க பயன்படுத்தியுள்ளார். ஒரு முறை தனது ஆன்மீக சிந்தனை கருத்துக்களை எழுதி கொண்டிருந்த பொழுது இரவு வேளை ஆகிவிட்டபடியினால் தீபத்தை வைத்துக்கொண்டு வள்ளலார் எழுதி கொண்டிருந்தார். அப்பொழுது தீபத்தில் எண்ணெய் குறைந்து தீபம் அணையத் தொடங்கிய பொழுது வள்ளலார் அந்த தீபத்தில் எண்ணெயை ஊற்றுவதற்கு பதிலாக தண்ணீரை ஊற்றிவிட்டார். இருந்தும் அந்த தீபம் அணையாமல் எண்ணெயை ஊற்றியது போல சுடர்விட்டு எரிந்தது. இந்த காட்சியை அங்கிருந்த மக்கள் பலரும் கண்டு வள்ளலாரின் யோக ஆற்றலை எண்ணி வியந்தனர். ஒருமுறை வள்ளலார் அவரின் நண்பர்களுடன் இரவு வேளையில் சென்று கொண்டிருந்த பொழுது கொள்ளையர்கள் அவர்களை மடக்கி நிறுத்தி கொள்ளையடிக்க முயன்றனர்.
அந்த கொள்ளையர்களின் கை அப்படியே நின்றுவிட்டது. அவர்களால் அந்த கையை இறக்க முடியாமல் கதறி அழுது வள்ளலாரின் சக்தியை உணர்ந்து தங்களின் செயலுக்கு மன்னிப்பு கேட்டனர். உடனே வள்ளலார் அவர்களும் அவர்களை மன்னித்து களவு தொழிலை விட்டொழித்து நியாயமான முறையில் உழைத்து வாழும்படி அறிவுறுத்தி அனுப்பினார். 1867ஆம் ஆண்டு கடலூர் மாவட்டத்தில் உள்ள வடலூர் எனும் கிராமத்தில் வள்ளலார் அவர்கள் சத்திய தர்ம சாலை எனும் அமைப்பை ஏற்படுத்தி உயர்ந்தோர், தாழ்ந்தோர், ஏழை, பணக்காரன், ஆண், பெண் என பேதங்களின்றி அனைவரின் பசியை போக்குகின்ற அன்னதான கூடமாக இந்த சத்திய தர்ம சாலை திகழ காரணமாக இருந்தார். பசித்தவர்களின் பசிப்பிணியை போக்கும் வள்ளல் தன்மை கொண்டவராக ராமலிங்க அடிகளார் திகழ்ந்ததால் மக்கள் இவரை வள்ளலார் என அன்புடன் அழைக்கலாயினர். காலப்போக்கில் இந்த சத்திய தர்மசாலை என்பது தமிழ்நாடு முழுவதும் பல ஊர்களில் வள்ளலாரின் கொள்கைகளை பின்பற்றுபவர்களால் தொடங்கப்பட்டு இன்றளவும் பசித்தவர்களின் நிற, இன, மத, மொழி வேறுபாடுகளை காணாமல் அவர்களின் பசியை போக்கும் அரும்பணியை செய்து வருகின்றனர். தன் வாழ்நாளில் சாதி, சமய வேறுபாடுகளற்ற சமுதாய உருவாக்க அரும்பாடுபட்டவரும் மக்களுக்கு மெய்யான இறை வழியை காட்டி அவர்களை இறைநிலையை அடைய தொடர்ந்து முயற்சித்தவருமான வள்ளல் பெருமான் எனப்படும் வள்ளலார் அவர்கள் 1874ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி தைப்பூச திருநாள் அன்று வடலூரில் உள்ள சித்தி வளாகத்தில் ஒரு தனி அறைக்குள்ளாக சென்று தாழிட்டுக் கொண்டார். தான் தாளிட்டுக் கொண்ட அறையை யாரும் ஒரு வருட காலத்திற்குள்ளாக திறக்கக்கூடாது என தன் சீடர்களுக்கு கட்டளையிட்டார். அதன்படியே ஒரு வருட காலம் கழித்து வள்ளலார் தாளிட்ட அறையை திறந்து பார்த்தபொழுது அங்கு வள்ளலார் இருந்ததற்கான அடையாளம் ஏதுமே இல்லை என்பதைக் கண்டு அவரது சீடர்கள் வியப்புற்றனர். ஈடு இணையில்லா தவ யோகியாக திகழ்ந்த வள்ளலார் ஒளியுடல் பெற்றவர் என்றும், எனவே ஜோதி வடிவான இறைவனுடன் தன்னுடைய தேகத்தை ஒளி வடிவாகி கலந்து விட்டார் என அவரது சீடர்கள் நம்புகின்றனர். அதன்படியே இன்றும் தைப்பூசத் திருநாள் அன்று சித்தி வளாகத்தில் வள்ளலார் ஜோதி நிலையடைந்த அறையில் ஜோதி தரிசனம் பக்தர்களுக்கு காட்டப்படுகிறது.